வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து இந்த பன்னெண்டு லக்னத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பதினோராவது லக்னம் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் வீடு கும்ப லக்னத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது விசேஷமான லக்னம் கும்ப லக்னம். ஏன் சார் விசேஷமான லக்னம் சொல்கிறீங்க? காலச்சக்கரத்துக்கு பதினோராம் வீடு சனி பகவானோட வீடு கும்ப லக்ன வீடு. கும்பத்தான் சகல சம்பத்தான், சகல சம்பத்தும் கிடைக்க போகிற அந்த ராசி நட்சத்திரமான அந்த கும்ப லக்னத்துக்கு இயற்கையாகவே மதிப்பும் மரியாதையும் அவருக்கு கிடைச்சிரும். ஏன்னா அவ்வளோ விஐபி உள்ள லக்னம் வந்து கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு வந்து அவ்வளோ விசேஷமான நன்மைகள் உண்டு. ஏன் உண்டு, எதனால் உண்டு, அவங்களுக்கு எந்த தசை யோக தசை, எந்த தசை வந்தால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான யோகத்தை தருவாங்க, அந்த தசையில் அவங்க என்னென்ன வளர்ச்சிகள் பெறுவார்கள் அப்படின்னு நம்ம வந்து ஒரு விளக்கமான விஷயத்தை வந்து இப்போ பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் கும்பத்தான் சகல சம்பத்தான் சொல்லிட்டேன். ஏன் அந்த அவங்களுக்கு மட்டும் சகல சம்பத்து கிடைக்கிறது அப்படின்னா, ரெண்டாம் வீடு தனஸ்தானம், மீன வீடு, தன குடும்ப வாக்குஸ்தானம் குரு பகவான் ஏறுறார். அப்போது சுபகிரகமான குரு பகவானோட வீடு ரெண்டாம் வீடு இருந்தாலும் இவங்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பம் அமைஞ்ச பிறகு தான் அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான யோகங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். வசதிகளையும் வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகம் வந்து அவங்க குடும்ப வாழ்க்கை அமைந்த பிறகுதான். அது வரையும் அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த லக்னத்துக்கு லக்ன சுபர் என்று அழைக்கப்படுகிற சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். புதன் பகவானும் நல்ல யோகத்தை கொடுக்கிற சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த லக்ன சுபருக்கு ரொம்ப சுபரான தசை வந்து சுக்கிர மகாதசையும் புதன் மகாதசையும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர். வாழ்க்கையில சரியான பீரியட்ல சுக்கிர தசைய புதன் தசை வரணும். வந்தா வாழ்க்கையில பெரிய ஒரு லட்சியவாதி, ஒரு சாதனையாளர். அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சே காட்டுவாங்க. அவ்வளோ சிறப்பு. கும்ப லக்னத்துக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு சுக்கிரன். பாலிய சிநேகிதர்கள் சுக்கிரனும் புதனும். இவங்களோட தசை வந்தாவே வாழ்க்கையில் எக்ஸலண்ட். அந்த இருபது வருஷம் தசை கும்ப லக்னத்துக்கு சூப்பர். எண்ணிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, சாதனைகள் புரிவார்கள் சுக்கிர மகாதசை. இந்த சுக்கிரனும் வந்து எப்படி ஆடுறாருன்னா ரெண்டு விதத்தில் அவர் சுகபகவான் ஆயிடுறார். அவரே லக்னத்துக்கு நாலாம் அதிபதி தாயாவும் ஆகிறார். அவரே லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி தந்தையாகவும் ஆகிறார். அப்படியே தாய் தந்தையால் அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நல்ல யோக சாரம் பெற்று யோக தசை நடக்கும்போது தான் அவங்களுக்கு நல்லது நடக்கும். சுகபோனவான வாழ்க்கை, காரு பங்களா வசதி எல்லா வாழணும் அந்த கும்பலகத்துக்காரர்கள்.
நிறைய கோடீஸ்வரர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கேன். பணத்தை வச்சு சம்பாதிப்பாங்க. ஃபைனான்சியர் பணம் சம்பாதிச்சு கொடுக்கும், இடம் சம்பாதிச்சு கொடுக்கும், வீடு, வண்டி, வாகனம், வாசல் அனைத்தும் கிடைக்கும். அதுதான் சம்பத்துன்னு சொல்கிறது. கும்பத்தான் சகல சம்பத்தான்னா எல்லா விதமானது எல்லாத்துக்கும் ஏற்றம் வாற்றம் நிச்சயமாக அவனுக்கு கிடைக்கும். அவனுக்கு அந்த தசை நடக்கணும். இப்போ லக்னத்துக்கு இப்போ சனி கும்ப லக்னத்துக்கு ஒரு சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். சனியே லக்னாதிபதி, அவனே விரையாதிபதியாயிடுறார். அருவே கர்மகாரகன், வினயா விரையா விரையாதிபதி. இப்போ விரயத்தை கொடுப்பார், சுப விரயத்தை கொடுப்பார். நிறைய கர்ம காரியங்களில் செலவு பண்ண வைப்பார், தான தர்மங்கள் பண்ண வைப்பார், இல்லை சனி செய்ய வைப்பார். இந்த கும்ப லக்னத்துக்கு ஒரே ஒரு குறைபாடு வந்து சந்திர பகாதசை மட்டும் நடக்கக்கூடாது. சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி கெட்டவர். அவர் நல்லது சொல்லிட்டாரு, கெட்டவர். சந்திர தசை வரக்கூடாது. சகல சந்திரன் லக்னத்திலேயோ சகல கெட்டவன் வந்து எப்பவும் வலுவக்கூடாது. அதே நாலாம் இடத்துலையோ அவர் உச்சம் நாலாம் இடத்துல ரிஷப வீட்டில் அவர் உச்சம் அடைகிறார். ஆனால் அது சுபரோட வீடு, கெடுதல் பலன் செய்ய மாட்டார். அவர் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கும், அதுலேயே அதுலேயே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும், மிருகசீச நட்சத்திரம் இருக்கும். அப்படிங்களா? அந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அவர் உச்சம் அடைகிறார். உச்ச வீடு சந்திரனுக்கு உச்ச வீடு வந்து ரிஷப வீடு. ஆறு கூடிய எப்பவுமே வலுக்கூடாது. ஆறாம் இடம் வலுத்தாவே உடம்புல பிரச்சனை, தேவையில்லாமல் சஞ்சலங்கள், ஏதோ ஒரு குறைய வச்சிருவான். ஆனால் எல்லா விதமான சந்தர்ப்ப சம்பத்தையும் கொடுப்பான். இந்த கும்பலகத்துக்காரர்கள் ஏதோ ஒரு குறைபாடுகளை எப்போவுமே வைத்து கொண்டே இருப்பான். மன சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். வளர்ச்சி வசதி வாய்ப்பை கொடுக்க மாட்டான். ஆனால் மிச்சம் எல்லாத்தையும் கொடுப்பான். கும்பலகனுக்காக கண்டிப்பாக பொண்ணு கொடுப்பான். பசங்க இருக்கும், பசங்களால் வளர்ச்சி, அவங்க பெயர் புகழ் வாழ் வாழ்ந்த வாழ்க்கை, அவங்களால பெயர் புகழ் அடையக்கூடியவர்கள். ஏழாம் அதிபதி சூரியன், சூரிய தசையும் அவருக்கு நல்லா இருக்கும். லக்னத்துக்கு ஏழா ஏழுக்கூடிய தசை சூரிய மகாதசை, அதுவும் ஒரு சிறப்பை தரும். புதன் மகாதசை பஞ்சமஸ்தானாதிபதி, அஞ்சுக்கும் எட்டுக்கூடியவன், விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அஞ்சு எட்டுக்கூடியவன் புதன் மகாதசை பெரிய வளர்ச்சி இருக்கிற இடத்துல பேரும் புகழும் பெரிய வசதியானவர்களாக. அவர் பணக்காரனே இல்லைனா கூட பணக்காரனாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது விஐபியே இல்லைனாலும் விஐபியாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அவருக்கு கொடுக்கிற வேண்டிய மரியாதை மதிப்பு நிச்சயமாக கும்பலகணத்துக்கு உண்டு. அதனால தான் கும்பலகணத்துக்கு அவ்வளோ சிறப்புன்னு சொல்லுவேன். தனஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானாதிபதியாக குரு பகவான் ரெண்டுக்கும் பதினொன்று கூடியவர். தனஸ்தானாதிபதியும் அவரே, லாபாதிபதியும் அவரே. அப்போ குரு தசையும் அவங்களுக்கு பிரமாதமான வளர்ச்சியை நிச்சயமாக தரும். நல்ல யோகாதிபதி சாரம் வாங்கணும். சாரம் வாங்கி தசை நடத்தினால் சூப்பராக இருக்கும்.
எப்பவுமே எந்த கிரகமும் கெடுக்காது, முழு பலனும் கெடுக்காது, சரிங்களா? எப்பவுமே கிரகங்களில் ஒரு அறுபது பர்சன்ட் தான் எப்பவுமே வேலை செய்யும். அது இன்னும் வளர்ச்சியாக இருக்கணும்னா அவ யோக தசை, யோகாதிபதி சாரம், இந்த லக்ன சுபரான சுபர் பார்வை, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பார்வை படணும், லக்னத்தை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், லக்னாதிபதி சம்மந்தப்படுறாரா, லக்னத்தை சம்மந்தப்படுறாரா, லக்ன சுப பார்வை லக்னத்தில் விழுதா, லக்னாதிபதி விழுதா, அவங்களுக்கு யோக தசை நடக்குதா, இப்படிலாம் பார்த்து பார்த்து செய்யும்போது தான் அவங்களுக்கு வந்து வளர்ச்சி வரும். இவங்க எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், எந்த தெய்வத்தை வணங்கினால் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் எப்பவுமே பெருமாள் வழிபாடு ரொம்பவே நல்லது. மகாலட்சுமி தாயார் வழிபாடு ரொம்ப நல்லது. சுக்கிர வழிபாடு, சுக்கிரன்னா பத்திரகாளி, காளியை வணங்கினாலே சுக்கிரோட அனுகிரகம் நிச்சயமாக வந்துடும். இந்த வெள்ளிக்கிழமை பத்திரகாளி அம்மன், காளி கோயிலுக்கு இதெல்லாம் போனால் கும்பலக்னத்துக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிர ஓரைகளை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு கும்பலக்னத்துக்கு. பஞ்சமஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, அஞ்சுக்குடையவன் கோயில், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். கும்பலக்னத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பவுமே குடும்பம் குடும்பத்தோடு இருக்கணும், குடும்பத்தோடு அனுகிரகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கும் கும்ப லக்னத்துக்காரர்கள் எல்லாருமே. பிக் ஃபேமிலி, பெரிய குடும்பம் எல்லாம் கும்ப லக்னத்துக்கு எப்பவுமே உண்டு. அது வச்சுக்கிறத பற்றி அவங்களோட மனசு அதான் சந்திரன். சந்திரன் தான் மனசை கெடுக்கிறவன், கலைக்கிறவன், மனசு சஞ்சலத்தை ஏற்படுத்துவான். திடீர்னு ஏதோ ஒரு கிளாஷிங் பண்ணுவார் அவர் தசையில் வரும்போது, சந்திர தசையில் வரும்போது. லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் குழப்பத்தை கொடுப்பான், சரியான முடிவு எடுக்க விட மாட்டான். சந்திரனும் கேதும் சேர்ந்து இருந்தால் குழப்பவாதி தான். டிசிஷன் not decision, ஒரு முடிவை சரியாக எடுக்க முடியாது. இப்போ லக்னத்தில் சந்திரனும் கேதும் சேர்ந்திருந்தாவே தூம கேது என்று அழைக்கப்படக்கூடிய திருநீர்மலை, திருமலையில் தூமகேதுன்னு ஒரு விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரை போய் வழிபாடு பண்ணணும். சந்திரன் கேது சேர்ந்திருந்தாலும், சந்திர தசை நடந்தாலும், கேது மகாதசை நடந்தாலும் அவங்க நிச்சயமாக வந்து திருநீர்மலையில் உள்ள கேது பகவானை, திருநீர்மலையில் உள்ள விநாயகர், தூமகேது என்று அழைக்கப்படக்கூடிய விநாயகர், அந்த விநாயகர் பேர் வந்து தூமகேது. அந்த விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்க. அருகம்புல் அர்ச்சனை, நெய் தீபம் ஏற்றி இருபத்தோரு முறை வலம் வந்தால் அவங்க மீது இருக்கும் குழப்பங்கள், குழப்பம், குடும்பத்தில் இருக்கிற குழப்பம், சஞ்சலம், இதெல்லாமே நீங்கிடும் சந்திரதசை நடந்தால். சூரிய மகாதசை இது சிறப்பை தரும். செவ்வாய் மகாதசை, செவ்வாய் சூப்பராக இருக்குங்க.
மூணுக்கும் பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி, மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, அவரே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கார். செவ்வாய் மகாதசை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். டென்ஷன் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். லக்னத்திலேயோ செவ்வாய் இருந்தாலும் வச்சுங்களேன், அவங்க யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. அவன் சொல்கிறது தான் கேட்டான். கோபங்கள் நிறைந்தவராக இருப்பார்கள். சிடிமூண்டி சிங்காருன்னு பேர் வாங்கிடுவாங்க. ஆனால் செவ்வாய் தசை நல்லாயிருக்கும், மிக அற்புதத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகனம், வாசல், இடம் அவள் சம்பாதிச்சு கொடுக்கும். ஃப்ளாட்டாக வாங்கி போடுவாங்க, இடமா வாங்கி போடுவாங்க. ப்ராப்பர்ட்டி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, இன்னைக்கு பல கோடி ரூபாய் போவாங்க. அது யாருக்கு? கும்ப லக்னத்துக்காரர்கள். இதுதான் கும்பத்தான் சகல சம்பத்தான் சொல்லுவாங்க. இடத்து மேலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பயங்கர லெவலாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி ஆயிடுறாரு. ஜீவன கர்மஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆயிடுறாரு. அப்போ பூமி மேலே இடத்து மேலே போகிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெல்லாம் பயங்கரமாக உயரும். அது வளர்ச்சியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். எந்த தசைகள் நட தசை என்ன நடக்குது அது பாருங்கள். அது நம்மளுக்கு யோக தசையா, யோக பலன் நம்மளுக்கு செய்யுமா, நம்ம வளர்ச்சியை கொடுக்குமா? அதே போல் ராகு தசை, ராகு நல்லதாக செய்வார். சனிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் ராகு. எந்த நிலையில் இருந்தாலும் ராகுவும் செய்வார். ராகு தசை சிறப்பை தரும், குரு மகாதசையும் சிறப்பை தரும், சுக்கிர மகாதசை பல பல யோகத்தை கொடுக்கும், பெரிய வளர்ச்சி கொடுக்கும். சுக்கிர மகாதசை இருபது வருஷம் நல்லா ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள் அப்படின்னு கும்பலக்னத்தை வந்து பெரிய வர்ணிக்கலாம். சனி எந்த தவறான வழிக்கும் செல்ல மாட்டார்கள். அவன் அட்வைஸ் கேட்குறவங்க நல்லா நல்லாயிருக்கும், கரெக்டாக பதில் சொல்வார், கரெக்டான வழி காட்டுவார். அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், தப்பே இருக்காது. அவன் தப்பானவனா தப்பானவன் மூஞ்சிக்கு நேராக சொல்லக்கூடியவர்கள் கும்ப லக்னத்துக்காரர்கள். அதுதான் கும்பத்தான் சகல சம்பத்தான். கும்ப ராசிக்கும் பொருந்தும், கும்ப லக்னத்துக்கும் பொருந்தும். பார்த்தீங்களா? அவங்க எந்த ராசி எந்த நட்சத்திரம் வந்தால் அந்த கும்ப லக்னமாக இருந்தால் நேர்மையானவர்களே, உண்மையானவர்களே, கோடீஸ்வரர்களே, லட்சாதிபதிகளே இப்படி சொல்லலாம். வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவான், இருக்கும் இடத்தில் பெயர் புகழை கொடுப்பான். அவங்க யாரும் நிரூபித்து காட்டுவான். ஒரு சாதனையாளர் லிஸ்ட்டில் அவங்களாம் இருப்பாங்க, கோடீஸ்வரர் லிஸ்ட்டில் அவங்களாம் இருப்பாங்க. நான் பார்த்த வரையில் எல்லாருக்குமே, நான் அனலைஸ் பண்ணதில் எல்லாருமே மேக்ஸிமம் அந்த கும்பலத்துக்கான நிறைய பேர் இருப்பாங்க. வசதிகளும் வாய்ப்புகளும் அவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், பல பல வளர்ச்சியை கொடுக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கும். அதிர்ஷ்டமான தசை வரணும். கரெக்டான பீரியடில் தான் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். கரெக்டான வயசில் கரெக்டான பீரியடில் அந்த தசை வந்தால் வாழ்க்கையிலே பெரிய அதிர்ஷ்டசாலி கும்பலகணத்துக்காரர்கள். அவர்கள் வணங்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். எப்பவுமே குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது. அந்த அந்த தசாபூத்திக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணணும். முருகரை கும்பிடுங்கள், ஆஞ்சநேயரையும் கும்பிடுங்க. வெற்றிலை மாலை சந்திரன் கேது சேர்ந்தால் பதினோரு வெற்றி வெற்றிலை மாலை. வீடு கிடைக்கலையா, வீடு கட்ட முடியலையா, பதினோரு செவ்வாய்க்கிழமானா ஆஞ்சநேயருக்கு பதினொன்று வெத்தலை மாலை கட்டி ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. பதினோரு செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுங்க. சொந்த வீடு வாங்குவீங்க, நிச்சயமாக வாங்குவீங்க. காரிய வெற்றி சித்திகள் கிடைக்கும். ஆஞ்சநேயர், விநாயகர் எப்பவுமே வணங்கணும் கும்பலத்துக்காரர்கள். ஏன் கும்பலகணத்துக்காரர்கள் விநாயகர் வழிபாடு பண்ணணும்? சந்திரன் சந்திரன் ஆறுக்கூடியவன் ஆறாம் அதிபதியாகிறதால அவர் மன சஞ்சலம் கொடுக்கக்கூடாத. விநாயகர் வழிபாடு என்றும் செய்தால் விநாயகர் ஸ்லோகங்கள், விநாயகர் அகவல் இதெல்லாம் படிப்பது கேட்பது மகா உத்தமம். பெரிய வளர்ச்சி, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தருவார். அவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனியும் அவங்களை பாதிக்காது. சனி மகாதசை நடந்தாவே பாதிக்காது. ஏன்னா சனியே அவர் தான் லக்னாதிபதி, அவை விரயஸ்தானாதிபதி. அவர் நல்லவர் தான். பத்தொம்போது ஆண்டு காலம் நன்மையை செய்யக்கூடியவர். இந்த புத்திகள் வரும்போது கூட எந்த தரமாற்றம் இல்லாமல் தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவர்கள் கும்பலகணத்துக்காரர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பவர். விநியோக ஜாதகம், சனி யோகாதிபதியாக வந்துட்டாவே, லக்னாதிபதியாக வந்துட்டாவே வயசாக வயசாக தான் நல்லா இருப்பாங்க. அபவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மேலே தான் அவங்க நிம்மதியாகவே இருப்பாங்க. நிம்மதியான சூழல், வளர்ச்சி, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் வெற்றி கிட்டும். வயதா வயதாக வளர்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பார்கள் கும்ப லக்னத்துக்காரர்கள். சுக்கிர மகாதசை வரணும், நாற்பது வயசுக்கு மேலே அவங்க வரணும். கும்பலத்துக்காரர்கள் சூப்பராக இருப்பாங்க. வெளிநாடு பயணம், வெளிநாடு செல்வது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி வந்து சுக்கிர தசை, ராகு தசை இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. வெளிநாட்டில் பெரிய வளர்ச்சி வரும், வெளிநாட்டில் வீடு வாங்குவாங்க. பல லட்சங்களை, லட்சாதிபதிகளை, கோடீஸ்வரர்களை எப்படி வேணா ஆவாங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு மட்டுமே அனுபவிக்கணும். நான் சம்பாதிச்சானா, வீட்டுக்காரர் சம்பாதிச்சானா, மனைவி கூட அனுபவிக்கணும். விதி இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். அவங்க லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்களான்னு கிடையாது. அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவம் நிச்சயமாக கும்பலக்கணத்துக்கு உண்டு. காளி, துர்க்கை, விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டே இருக்கணும். இந்த தசா தசாபுத்தி கட்டுறது முக்கியமாக பெருமாள் வழிபாடு அவங்க நிச்சயமாக செய்ய வேண்டும். புதன்கிழமையில் செய்ய வேண்டும். புதன்கிழமையில் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். புதன்கிழமையான புதன்கிழமையான பெருமாளை வழிபாடு பண்ண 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 அவங்க வாழ்க்கையில் இன்னும் பெரிய வளர்ச்சிகள், பெயர் புகழோடு அந்தஸ்தோடு வாழ்வார்கள் நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா அவர் தான் அஞ்சு கூடியவர்.
அஞ்சு எட்டுக்குடையவர். எட்டாம் இடம் வந்து கடை கடந்து செல்வது, தொலை தூரம் செல்வது, இருக்கிற இடத்த விட்டு வேற விட்டு வெளியூர் போகாத, அது வெளிநாட்டு ஃபாரின் கூட போவாங்க. புதன் மகாதசையில் அதுலேயும் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அவர் கெட்டவர் கிடையாது. அஞ்சுக்கும் எட்டுக்கூடிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவானே. பெருமாள் ரொம்ப நல்ல விபரீத ராஜ, திடீர் அதிர்ஷ்டம், லக்கு. நேற்று வரையும் ஒன்றும் இல்லாமல் இருப்பான், நீ தான் பெரிய லக்கு, எப்படி வசதியாக ஆனால் பெரிய ஆளானான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு நேம் கிரியேட் பண்ணுவார். அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவே வாங்கிட்டு வருவார். ஆமாம், ஏரியாலே அவர் தெரியாமல் ஆள் இருக்கார் கும்பலக்னம். அதாவது அவ்வளோ வளர்ச்சி, அதீத வளர்ச்சியை பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போ எப்போவுமே நம்ம சொல்கிறது அதுதான். பல பல கோடீஸ்வரர்கள், கோ கோடியில் புலவர்கள், லட்சத்தில் புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பலகனத்துக்காரர்கள் சொல்லலாம். ஆனால் சந்திரன் வந்து எவ்வளோ குறைபாடு, சந்திரதசை மட்டும் வரக்கூடாது. சந்திரதசை பத்து வருஷம் அவன் கலந்துட்டான்னா அவன் ராஜ வாழ்க்கை தான் அவங்களுக்கு. மற்றது எல்லாமே சுமாராக இருந்தாலும் சந்திரதசை தான் ரொம்ப கொடுமையான தசை. அந்த தசையை மட்டும் அவங்களுக்கு வரக்கூடாது. வராமல் இருந்தால் தப்பிச்சிட்டாங்க. அந்த தசையில் இருந்து கடக்கும் போது என்ன பண்ணணும்? அடிக்கடி விநாயகரை வழிபாடு பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். அப்போ தெளிவாக இருப்பாங்க. சந்திர மகாதசை நடக்கும்போது கண்டிப்பாக விநாயகரையும் ஆஞ்சநேயரும் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க தெளிவாக இருப்பாங்க. அதெல்லாம் குழப்பத்தை கொடுப்பான், குடும்பத்தில் டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பான், ஏதோ ஒரு மனக்குறைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். சந்திரன் ஆறுக்குடையவன் என்பதால் ஏதோ மனக்குறையில நிச்சயமாக கொடுப்பான். கொடுக்காம இருக்கணும்னா நீங்கள் இந்த சந்திர தசை வரும்போது எப்போவுமே இந்த சந்திராஷ்டமம் இந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு எப்போவுமே செய்யணும். எப்போவுமே செய்ய செய்ய அவங்க ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வசதிகள் வாய்ப்புகள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். கும்பலகணத்துக்கு அவ்வளோ விசேஷம். அவங்க தசையை தெரிந்து கொள்ளுங்கள், தசாபுத்தியை தெரிந்து கொள்ளுங்கள். நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், உண்மையானவர்கள், ரொம்ப நல்லவங்க கும்பலகத்துக்காரங்க. கோவம் இருக்கும், நிச்சயமாக கோவம் இருக்கும். லக்னத்திலேயோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இருந்தால் அவங்க பொதுவாகவே சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. புரியுங்களா? அவங்க இஷ்டத்துக்கு தான் நம்ம போகிற மாதிரி ஆகிடுவாங்க. ஆனால் கரெக்டானவங்க, அவங்க சொல்கிறது கரெக்டான விஷயம் இருக்கும், நல்லது நடக்கும். அவங்க யோசிக்கிறது நல்ல விதமாக, அவங்க சொல்கிற ஐடியாலாம் அடுத்தவங்க நல்லா யூஸ் ஆகும். ஒழுக்கமானவர்கள், நல்லவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையோட பேசக்கூடியவர்கள் கும்பலகத்துக்காரர்கள். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருப்பாங்க, வசதி வாய்ப்புகள் இருப்பாங்க. தொடர்ந்து நான் சொல்கிற வழிபாடை மட்டும் செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக ஏதேனும் சந்தேகம் இருந்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.